வணக்கம், நான் உங்கள் Ammaveetusamayal Meenakshi. இன்றைக்கி பாருங்கள், வித்தியாசமாக ஒரு முட்டை கிரேவி, ஸ்பெஷல் முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ உடம்பு சரியில்லை, சுகர் இருக்குது, ஆயில் வந்து சேர்க்க வேண்டாம், குழந்தைங்களுக்கு ஆம்லேட் வேணும், ஒரு 2 வயசு குழந்தைங்களுக்கு ஆம்லேட் போடணும் அப்படின்னா எண்ணெய் இல்லாமல் அதை எப்படி போடுறது அப்படின்றத பற்றியும் இதில் காமிச்சிருக்கேன். ரெண்டாவது அந்த முட்டையை எடுத்து தான் நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கெலாம் சைடிஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பெஷல் முட்டை கிரேவிக்கு தேவையான பொருட்கள்: 5 முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூன், மிளகுத்தூள் 3/4 ஸ்பூன், கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு 4-5 தழை, பச்சை மிளகா 3, கொத்தமல்லி கொஞ்சம், தக்காளி 4 நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, வெங்காயம் 4 நறுக்கி வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. பாருங்கள், இப்போ நான் இங்கே வச்சுருக்கிற இந்த அளவு வந்து 5 பேருக்கு செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். 2 பேர்னால் இதுலேருந்து நீங்கள் பாதியாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், சில வேலை நம்ம செய்யும் போது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி மாதிரி இருக்கும். வெறும் பசிக்காக மட்டும் சாப்பிடாம கொஞ்சம் ருசிக்காகவும் நம்ம சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் சில சமையல் பண்ணும்போது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி அப்படின்னு தெரியும், டபுள் வேலை அப்படின்ற மாதிரி சிலருக்கு தோணும். ஆனால் சமைச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம செஞ்ச வேலை கரெக்டு தான் அப்படின்னு தோணும். பாருங்கள், ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள். இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி அடிச்சிருங்க. இப்போ இந்த முட்டையை அடித்தாச்சு, இங்கே வச்சிடலாம். பாருங்கள், நான் இப்போ முட்டையை கலக்கிட்டு இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்குங்க. விட்டுட்டு இந்த இட்லி பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு கொஞ்சம் இந்த தண்ணி சூடு ஏறிட்டே இருக்கட்டும். தண்ணி லைட்டாக சூடு ஏறட்டும். அதுக்குள்ளே இந்த தட்டை வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் தண்ணி சூடு ஏறட்டும். நம்ம அதுக்கப்புறம் இதில் முட்டையை ஊற்றுவோம். பாருங்கள், மறுபடியும் நீங்கள் முட்டையை ஊற்றும் போது நல்லா கலந்து ஊற்றுங்க. நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இப்படி கம்மியாக மேலெல்லாம் சிந்தாமல் ஊற்றுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கரண்டியாக போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு கரண்டி மட்டும் கூட ஊற்றிக்கலாம். நான் இப்போ இதில் சின்ன கரண்டியாக போட்டிருக்கேன், அதனால் ஒரு 1.5 கரண்டி அளவு ஊற்றிட்டுருக்கேன். இந்த முட்டை கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு தோசைக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த முட்டை வேகிறதுக்கு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். வெந்துட்டோம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள் நம்ம இந்த முட்டை. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இதை அழகாக எடுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மிளகெல்லாம் உள்ளே நின்று இருக்கு. இது வந்து மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வயசானவங்களுக்கு ஆம்லேட் போடணுன்னா எண்ணெய் இல்லாமல் ஆம்லேட் போடணுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி போடுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க ஆசைப்பட்டு கேட்ட மாதிரி ஆம்லேட்டுக்கு ஆம்லேட்டும் ஆயிடுச்சு. அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் இதில் கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும், உப்பு டேஸ்ட் இருக்கும், மிளகு டேஸ்ட் இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவிக்கிற முட்டையில் உப்பெல்லாம் இருக்காது. இப்படி கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் வர அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நான் 5 ஸ்பூன் எண்ணெய் வர அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டோம். பாருங்கள், இப்போ பச்சை மிளகாய் போட்டுடலாம். அடுத்து கருவேப்பிலை. பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிக்கிட்டோம். அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போடுறேன். மறுபடியும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் போட்டுருவோம் நம்ம. இப்போ இந்த மஞ்சத்தூள் போட்டுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கரம் மசாலா பொடி. இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டோம். பாருங்க, மிளகாத்தூள் வந்து நீங்கள் போடும்போது கூட அளந்து போட்டுக்கோங்க. நான் 4 ஸ்பூன் வச்சுருந்தேன். 5 பேருக்குனா ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ இதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். 1/4 டம்ளர் நிப்பாட்டிட்டேன். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது. பார்த்துட்டு நம்ம ஒரு இந்த 1/4 டம்ளர் தண்ணியும் ஊற்றிடலாம். இப்போ இதை மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் மூடியே நல்லா அந்த மிளகாத்தூள் வாடை எல்லாமே போயிட்டு மசாலா வாடை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கிண்டிக்கலாம். பாருங்கள், ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக திக்காக வந்திருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் வந்து நம்ம சிம்மில் வச்சுடுவோம். கம்மியான தீயில கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், நல்லா திக்காக இந்த எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் இந்த மிளகுத்தூளை போட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லியும் நம்ம இதில் போட்டுருவோம். கொஞ்சோண்டு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த முட்டையை எடுத்து இதில் போட்டுருங்க. பாருங்கள், ஊறிடுச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லாவே நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும் போதும் சரி, சாதத்துக்கு தொட்டு சாப்பிடும் போதும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இது நல்லா சூடாக செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கொஞ்சம் அதில் அந்த முட்டையில் உள்ள தண்ணி வந்து வடிஞ்சு வந்துடும். அப்போ டேஸ்ட்டு கொஞ்சம் குறைஞ்சிரும். சுட சுட சாப்பிட்டா தான் இது நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.